அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ கோச்சார கேதை பற்றி சொல்கிறேன். அதோடைய கருத்தை நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. இப்போ கேது ஒரு பாகையை கடக்க 18 நாட்கள் ஆகிறது. கேது ஒரு பாதத்தை கடக்க 2 மாதம் ஆகிறது. கேது ஒரு ராசியை கடக்க 1.5 ஆண்டுகள் ஆகிறது. கருத்தில் கொள்ளுங்க. கேது ஒரு ராசி மண்டலத்தை சுற்றி வர தோராயமாக 18 ஆண்டுகள் ஆகிறது. நீங்கள் கருத்தில் கொள்ளணும். கேதுவிற்கு பார்வைகள் கிடையாது. அதனால்தான் நின்ற ராசிக்கு 3ஆம் பாதத்தையும் 11ஆம் பாதத்தையும் அது கட்டுப்படுத்தும் சக்தி உடையது. கேது ஒரு கிரகத்தை தொடுவதற்கு 21 பாகைக்கு முன் தனது சக்தியை அந்த கிரகத்துக்கு செலுத்தி விடுகிறது. அப்போது ஜாதகர் தெய்வ அனுகிரகத்தில் சரியாக இருந்தால் கேது அக்கிரகத்தை கடக்கும் போது பெரிய தொந்தரவுகள் செய்வதில்லை. கேது வருட கிரகமாகவும் கேதுவின் கோச்சார பலன் நீண்ட காலமாக இருக்கும். கேதுவிற்கு பகை கிரகங்கள் அதிகமாக இருப்பதால் கேதுவின் கோச்சார காலம் சுப பலன்கள் நடப்பது மிகவும் குறைவு, தீய பலன் நடப்பது அதிகம். கேதுவால் நல்ல பலனை அடைபவர்கள் மிக குறைந்தவர்களே. கேது தனது தசா புத்தி பலனில் நல்லது செய்கிறது. ஆனால் கோச்சாரத்தில் நல்லது செய்வதை பார்க்க முடிவதில்லை. நடைமுறை வாழ்க்கையில் கோச்சார கேதுவின் தீமைகள் கூட கேதுவின் தசாபுத்தி காலத்தில் அதிகமான தீமையை அந்த ஜாதகருக்கு கொடுக்கும். கேதுவுடன் ஒரு கிரகம் சேர்ந்திருந்தால் அக்கிரகமும் கேதுவின் சேர்ந்து கூட்டு தசா புத்தி அந்தரங்க நிற்கும் பாவத்தை பொறுத்தும் சேர்ந்த கிரகத்தை பொறுத்தும் நன்மையோ அல்லது தீமையோ உறுதியாக செய்யும் இந்த கோச்சார கேது. கருத்தில் கொள்க. அனைத்தும் சுபமாக நடக்க தங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அந்த ஜாதகர் மனம், அதாவது மனமுருகி மனம் தெளிவோடு வணங்கினால் அவர் நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.